போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் Hamas பின்வாங்குவதாக குற்றஞ்சாட்டும் Israel பிரதமர். யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டும் 80 பேரை கொன்று குவித்த Israel, 25 குழந்தைகள் உயிரிழப்பு. Gaza வில் 123.5 மில்லியன் டாலர்கள் மனிதாபிமான உதவி வழங்கும் ஐரோப்பிய ஆணையம். ஈரான் களமிறக்கிய அதிநவீன போர்க்கப்பல் நடுங்கும் எதிரிகள். ஜனவரி 19 ஞாயிற்றுக்கிழமை நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படும் போர் நிறுத்தத்திற்கு Hamas மற்றும் Israel ஒப்புக்கொண்டிருக்கின்றன. Gaza விற்கு மனிதாபிமான உதவிகள், Israel Gaza பிரதேசத்திலிருந்து படிப்படியாக வெளியேறுதல், இஸ்ரேலிய கைதிகளை விடுவித்தல் மற்றும் பலஸ்தீன் கைதிகளை விடுவித்தல் ஆகியவை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் அடங்கும் என்று கூறப்படுகின்றது. அந்த வகையில் 15 மாத கால கொடூரங்களுக்கு பின்னர் தற்போது Gaza போர் நிறுத்தம் இருதரப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து உலகளாவிய பல கருத்துக்கள் வெளியாகியிருக்கின்றன. பலஸ்தீன் மக்கள் போர் நிறுத்தம் குறித்து பெரும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை Israel இல் ஒரு சாரார் போர் நிறுத்தத்திற்கு ஆதரவாக கருத்துக்கள் தெரிவித்து வந்தாலும் மறுசாரார் போர் நிறுத்தத்திற்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் Hamas பின்வாங்குவதாக Israel பிரதமர் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேலிய அரசாங்கத்தின் ஒப்புதலை பிடித்துக் கொண்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் சில விவரங்களை Hamas ஏற்றுக்கொள்ள மறுப்பதாக benjamin netanyahu குற்றம் சாட்டினார். இதுகுறித்து கடைசி நிமிட சலுகைகளை பறிக்கும் முயற்சியில் மத்தியஸ்தர்கள் மற்றும் Israel உடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் சில பகுதிகளை Hamas மறுக்கின்றது என்று நெதன்யாகுவின் அறிக்கை கூறுகின்றது. இதனால் ஒப்பந்தத்தின் அனைத்து கூறுகளையும் Hamas ஏற்றுக்கொண்டதாக மத்தியஸ்தர்கள் Israel உக்கு அறிவிக்கும் வரை இஸ்ரேலிய அமைச்சரவை கூடாது என்று Israel பிரதமர் நெதன்யாகு கூறுகின்றார். அதன்படி போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலை அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுமுனையில் பார்த்தால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் பின்வாங்கப் போவதாக Israel கூறுகின்ற குற்றச்சாட்டை Hamas மறுத்திருக்கிறது. Gaza வில் போர் நிறுத்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட விடுதலை ஒப்பந்தத்தின் கூறுகளை பலஸ்தீன் குழு மறுத்து வருவதாகவே Israel குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்ற நிலையில் இரண்டு மூத்த Hamas அதிகாரிகள் இதனை மறுத்திருக்கின்றார்கள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உள்ள விதிமுறைகளிலிருந்து Hamas இயக்கம் பின்வாங்குவது பற்றிய நெதன்யாகுவின் கூற்றுக்களுக்கு எந்த அடிப்படையும் இல்லை என்று Hamas அதிகாரி சமி அபு சுக்ரி கூறியுள்ளார். இதற்கு முன்னதாக Hamas அரசியல் பணியக உறுப்பினர் ஹிஷாத் அல் ருஷேக் ஒரு அறிக்கையில் கூறுகின்ற போது மத்தியஸ்தர்களால் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் Hamas உறுதியாக உள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. Gaza போர் நிறுத்தம் குறித்து தங்களது கருத்துக்களை ஒவ்வொரு நாடுகளும் வெளிப்படுத்தி வருகின்றன. அந்த வரிசையில் Gaza போர் நிறுத்தம் பலஸ்தீனத்திற்கு கிடைத்த வெற்றி என்று ஈரான் பாராட்டியுள்ளது. ஈரானின் புரட்சிகர காவலர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பலஸ்தீனர்களுக்கு வெற்றி என்றும் Israel உக்கு தோல்வி என்றும் பாராட்டியுள்ளார்கள். போரின் முடிவு மற்றும் போர் நிறுத்தம் பலஸ்தீனத்திற்கு ஒரு தெளிவான மிகப்பெரிய வெற்றி என்றும் கொடூரமான சியோனிச ஆட்சிக்கு ஒரு பெரிய தோல்வி என்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. ஈரான் நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் முகமது பாகர் ஹலியாப்பும் போர் நிறுத்தத்தை வரவேற்று கொல்லப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இது பற்றி அவர் மேலும் கூறுகின்ற போது, பலஸ்தீனத்தின் தைரியமான 15 மாத எதிர்ப்புதான் சியோனிச ஆட்சி அதன் மூலோபாய இலக்குகளை அடைவதில் தடுத்தது. குற்றவியல் ஆட்சியை தண்டிக்கவும் பலஸ்தீன் மக்களின் காயங்களை குணப்படுத்தவும் உலகம் செயல்பட வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். இதற்கிடையில் Israel மற்றும் Hamas இடையில் யுத்த நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கட்டார் பிரதமர் தலைமையிலான குழு நேற்று அறிவித்தது. இதற்கிடையில் யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு ஒரு நாள் முழுமையாக கழியாத நிலையில் இஸ்ரேலிய படைகள் 80 பலஸ்தீனர்களை கொன்று குவித்துள்ளார்கள். சமீபத்திய போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதில் இருந்து Gaza முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 20 குழந்தைகள் மற்றும் 25 பெண்கள் உட்பட 80 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் 230க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் Gaza வின் சிவில் பாதுகாப்பு அமைப்பு கூறுகின்றது. அவற்றில் 61 கொலைகள் Gaza நகரில் நடந்ததாக மீட்பு சேவை கூறுகின்றது. மறுபுறம் மொசாட் தலைவர் டேவிட் ஃபேனியா மற்றும் இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு இன்னும் டோஹாவில் போர் நிறுத்த பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தின் விவரங்களை இறுதி செய்வதாக the Times of Israel கூறுகின்றது. பிரதம மந்திரி Benjamin Netanyahu major general Nitzan Alon மற்றும் அவரது அரசியல் ஆலோசகர் ஓஃபிர் ஃபல்க் ஆகியோருடன் பெர்னியாவையும் சனிக்கிழமை இரவு டோஹாவிற்கு அனுப்பினார். இந்த ஒப்பந்தத்தை மத்தியஸ்தம் செய்த கட்டாரும் அமெரிக்காவும் நேற்றிரவு போர் நிறுத்தம் எட்டப்பட்டதாக அறிவித்தாலும் பலஸ்தீன் பாதுகாப்பு கைதிகள் விடுவிக்கப்படுவதை பற்றிய சர்ச்சை உட்பட சிறிய பிரச்சினைகள் குறித்து தெளிவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Israel வலியுறுத்தியுள்ளது. நெதன்யாகு இன்னும் முறையாக ஒரு ஒப்பந்தத்தை அறிவிக்கவில்லை மற்றும் இதுகுறித்து நாட்டில் உரையாற்றவில்லை. அது இறுதி செய்யப்பட்டால் மட்டுமே அவர் செய்வேன் என்று கூறினார். இந்த ஒப்பந்தம் குறித்து விவாதிப்பதற்கும் வாக்கெடுப்பதற்கும் அமைச்சரவை இன்று காலை கூட இருந்தது. ஆனால் கூட்டம் தாமதமானது. பிரதமர் அலுவலகம் போர் நிறுத்தம் தீர்க்கப்படாத விவரங்கள் காரணமாக தாமதம் ஏற்பட்டதாக கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து Gaza விற்கு புதிய மனிதாபிமான உதவி பொதியொன்றை ஐரோப்பிய ஆணையம் அறிவித்துள்ளது. அதாவது ஐரோப்பிய ஆணையம் Gaza விற்கு 120 மில்லியன் யூரோக்கள் மதிப்பிலான புதிய உதவி பொதியை அறிவித்திருக்கின்றது. போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் பிராந்தியத்திற்கு மிகவும் தேவை என்ற நம்பிக்கையை அளிக்கின்றது. ஆனால் Gaza வில் மனிதாபிமான நிலைமை இன்னும் மோசமாக உள்ளது என்று ஜனாதிபதி உர்சுலா வான் டேர் லேயன் கூறுகின்றார். ஐரோப்பா 2025ஆம் ஆண்டில் 120 மில்லியன் யூரோ உதவிகளை வழங்கும், மேலும் பலஸ்தீனர்களுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் வகையில் பல உதவிகளை வழங்கும் என்றும் கூறுகின்றது. இந்த உதவி பொதியில் உணவு, தண்ணீர், சுகாதாரம் மற்றும் சுகாதார ஆதரவு, தங்குமிடம் மற்றும் பாதுகாப்பு உதவி போன்ற சுகாதார உதவிகள் அடங்கும் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரான் நாட்டின் அணுசக்தி நிலையங்களை பாதுகாப்பதில் கவனம் செலுத்தும் வகையில் ராணுவ படைகள் நாடு தழுவிய பயிற்சிகளை மேற்கொண்டுள்ள நிலையில் ஈரானிய ராணுவம் மேம்பட்ட உளவு கப்பலை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஈரான் தங்களது நாட்டின் முதல் அதிநவீன சிக்னல் புலனாய்வு அளிப்பான் யாக்ரோஸ் என்ற அதிநவீன போர்க்கப்பலை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் கடற்படை திறன்களில் ஒன்றாக இணைந்திருப்பதாகவே கூறப்படுகின்றது. ஈரானின் இந்த புதிய ராணுவ கப்பல் மேம்படுத்தப்பட்ட கப்பல் நடவடிக்கைகளுக்காகவும் நீண்ட தூரம் சென்று தொலைவில் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல் நடத்துவதற்காகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. சைபர் தாக்குதல் நடவடிக்கைகளை இடைமறித்து உளவுத்துறை கண்காணிப்புக்கு உதவும் மின்னணு சென்சர்கள் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஈரானின் கடற்படை தளபதி யாக்ரோஸ் என்ற அதிநவீன போர்க்கப்பலை ஈரானின் கடற்படையின் முக்கியமான கண்காணிப்பு கண் என்று விவரித்துள்ளார். கடல் சார்பாக பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு, சைபர் தாக்குதலை முறியடித்தல், உளவு நடவடிக்கைகளை மேம்படுத்தல் போன்ற செயற்பாடுகளுக்கு இந்த கப்பல் ஈரான் ராணுவத்திற்கு மேலும் பல சேர்க்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட donald trump திங்களன்று பதவியேற்பு விழாவுடன் போர் விளையாட்டுகள் இணைந்திருப்பதாக கூறுகின்ற நிலையிலேயே இந்த அதிகரிக்கப்பட்ட செறிவூட்டல் நடவடிக்கைகளை ஈரான் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.